எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே நம்மளுடைய முன்னோர்கள் காலம் காலமாக கடைபிடித்து வரும் ஒரு செயல் தாங்க காக்கைக்கு சாதம் வைப்பது. காக்கைக்கு சாதம் வைப்பது என்பது மிகவும் சாதாரண ஒரு விஷயந்தாங்க. ஆனால் கூட இந்த ஒரு சிறிய செயலில் இவ்வளவு ரகசியங்கள் மறைந்திருக்கு அப்படிங்கிறது நம்மள பல பேருக்கும் தெரியாத ஒரு விஷயம்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானோட வாகனமான காக்கைகளுக்கு சாதம் வைக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கை எப்படி மாற்றம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவானை மனதார நினைத்து வேண்டிக் கொள்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. நீரும் தரும் துன்பங்கள் அனைத்துமே என் வாழ்க்கையின் நலனுக்காகத்தான் என்று மனதார ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி வழிபடுவது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ஏழரை சனியின் பாதிப்பில் இருக்கிறவங்க முதல்ல சனி பகவானை திட்டுவதை நிறுத்த வேணும். சனி பகவான் நமக்கு செய்யும் கெடுதல்கள் ஏதோ ஒரு வகை நன்மைக்காகத்தான் என்பதை முதல்ல நம்ம உணர வேண்டுங்க. அதே மாதிரி சனிக்கிழமைகள் தோறுமே நம்மளுடைய வீட்டில் வெள்ளை சாதத்துடன் எள் கலந்து காலை வேளையில் அந்த காகத்திற்கு வைக்கிறது சிறப்புன்னு சொல்லலாங்க. காகத்திற்காக வைக்கப்படும் சாதத்தை குளித்து விட்டு தான் சமைக்க வேணுங்க. பச்சரிசி சாதமாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி தயிர் கலந்த சாதமும் நம்ம வைக்கலாம். வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கினை ஏற்றி வைத்து சனி பகவானை மனதார வேண்டி எள் சாதத்தை கொண்டு காகத்திற்கு வைப்பது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுதுங்க. இப்படியான வாரந்தோறுமே சனிக்கிழமைகள் தவறாமல் செஞ்சு வர்றது உங்களுக்கு சிறப்புன்னே சொல்லலாங்க. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வந்தால் உங்களோட கஷ்டங்கள் அனைத்துமே குறைவதை உங்களாலேயே உணர முடியும்னே சொல்லலாம். சனியின் தாக்கத்திலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள மற்றொரு வழியும் இருக்குங்க. எவர் ஒருவர் பொய் சொல்லாமல் நேர்மையாக வாழ்கிறாங்களோ அவங்க சனி பகவானோட தாக்கத்திலிருந்து நிச்சயமாக தப்பித்து கொள்ளலாம் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு உண்மைன்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா பிரச்சனைகள் ஏற்படும் போது எல்லாமே பிரச்சனைக்காக பயந்தவங்க பொய் சொன்னாலும் கூட அல்லது பிரச்சனையில இருந்து தப்பித்து கொள்ள குறுக்கு வழியில் சென்றால்தான் பாதிப்புகள் அதிகமாகும். அதே மாதிரி நீங்கள் செய்த தவறை ஒத்துக்கொள்ள வேணுங்க. பிரச்சனை ஏற்பட்டாலும் கூட நேர் வழியில் தான் செல்வேன் அப்படின்னு செயல்பட்டு பாருங்கள். உங்களுக்கு பாதிப்பானது தானாகவே குறைந்து விடுங்க. சனிக்கிழமைகள் தோறுமே எள் சாதம் வைப்பதோடு விட்டு விடாமல் தினந்தோறுமே நீங்கள் சமைக்க சாதத்தை சாப்பாட்டிற்கு முன்பு எச்சிலப்படாமல் அந்த காகத்திற்கு வைப்பது பொதுவாக அனைத்து விதமான தோஷத்திற்கும் நல்லதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி காகத்திற்கு சாப்பாடு வைக்கும் பழக்கம் நம்மளுடைய வீட்டில் தாத்தா பாட்டிக்கோ வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கோ அல்லது வேறு யாருக்காவது நீங்கள் பார்த்துருப்போம். காக்கைகளுக்கு உணவு வைக்காமல் அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. சிலரோ குறிப்பிட்ட தினங்களில் மட்டும் உணவு வைப்பாங்க. அப்படி வைக்கிற சாதத்தை காக்கை சாப்பிடாம போயிட்டா அதற்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் காக்கைகளுக்கு சிலர் சனிக்கிழமை தோறுமே கட்டாயம் சாப்பாடு வைத்து விடுவாங்க.
சில பேர் தினமும் வைப்பாங்க. சில பேருக்கு சாதாரணமாகவே காக்கைகளுக்கு சாப்பாடு வைத்துட்டு தான் சாப்பிட்ற பழக்கமே இருக்குன்னு சொல்லலாம். சில பேர் பரிகாரங்களுக்காகவும் முன்னோர்களுக்கான பித்ருக்களுக்காகவும் சாப்பாடு வைக்கும் பழக்கம் இருக்குன்னே சொல்லலாங்க. பொதுவாக காகத்திற்கு சாதம் வைத்ததுடன் காகா என்று அவற்றை நாம் கத்தி கூப்பித்தால் தங்களோட கூட்டத்துடன் வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். சில சமயம் முன்னோர்கள் என்று சொல்லப்படுகின்ற தினசரி வீட்டில் வந்து உணவுக்காக காத்திருக்கும் காகம் வந்து சாப்பிடுங்க. ஆனால் இதுவே சில சமயத்தில் வந்து சாப்பாடு வைத்துவிட்டு எவ்வளவுதான் சத்தமாக கத்துனா கூட காகம் வராது. அதுவே சில சமயங்களில் வருகின்ற காகம் வழக்கம் போல் சாப்பாட்டை சாப்பிடாம நிற்கும், அதற்கு திரும்பி போகும். அப்படி நீங்கள் உங்களுடைய பித்திருக்களுக்காக நீங்கள் வைத்திருக்கும் நினைக்கும் காகம் நீங்கள் வைக்கும் உணவை சாப்பிடாம இருந்தால் அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் நம் மீது கோபமாக இருக்காங்க அப்படின்னு அர்த்தமாக எடுத்துக்கொள்ளலாங்க. சாதாரணமாக சாப்பாடு வைக்கும் பழக்கம் இருக்கின்றவங்க காகம் சாப்பிடாம போவதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் அதுக்கு பிடிக்கல அடங்குது, அதனால சாப்பிடல அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இதுவோ ஒரு பரிகாரத்துக்காகவோ அல்லது பித்ருக்களுக்கான முன்னோர்களுக்காகவோ உணவு வைத்திருந்தால் அது சாப்பிடாம போனால் ஒரு நிமிஷம் அப்படியே மனம் பெரும் குழப்பத்திற்குள்ளே போய்விடுவாங்க. எதனால் சாப்பிடாம போகிறது என்ற குழப்பமும் ஏதேனும் நம்மளுடைய தவறு செஞ்சிட்டோமோ அப்படிங்கிற பயமும் அதை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள ரொம்ப இது பண்ணுவாங்க. அப்படி செல்லும்போது என்ன பரிகாரம் நம்ம செஞ்சால் காகம் மீண்டும் வந்து சாப்பிடும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. பித்ருக்களுக்காக நீங்கள் நினைக்கும் காகம் நீங்கள் வைக்கும் உணவை எடுக்காமல் போகிறது அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது அதிக கோபத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தங்க. அதாவது நீங்கள் ஏதாவது வழக்கமாக முறையாக உங்களுடைய பித்திருக்களுக்கு திதி கொடுக்குறீங்களா என்று யோசித்து பாருங்கள். அதனால் கூட உங்கள் மீது அவங்க இந்த காகம் கோபமாக இருக்கக்கூட ஒரு சான்ஸ் இருக்குன்னே சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களோட வீட்டில் இருந்து போன முன்னோர்களுக்கான பித்ருகளுக்கு திதி கொடுப்பது என்பது மிக மிக முக்கியங்க. சில பேர்த்துக்கு முன்னோர்களோட இறந்த தேதி தெரியாமல் இருக்கும், அதனால் கூட சிலர் திதி கொடுக்காம இருப்பாங்க. இறந்த தேதி மறந்து போனால் கூட பரவாயில்லைங்க. புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை ஆகிய இந்த 3 அமாவாசை நாட்களில் பித்ருக்களை நினைத்து வழிபட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை நீங்கள் கொடுக்கலாம். இப்படி நீங்கள் திதி கொடுக்க தவறுனா கூட காகம் வந்து நீங்கள் வைக்கும் சாதத்தை எடுக்காது அப்படிங்கிறதும் சொல்லப்படுதுங்க. நம்மள நிறைய பேருக்கு அவங்களுடைய குலதெய்வம் எதுவென்று தெரியாமல் இருக்கும். நீங்கள் செய்ய எல்லா பாவங்களையும் விட குலதெய்வங்களை மறக்கும் பாவம் தான் மிக மிக கொடியதாகவும் சொல்லப்படுதுங்க. அதை ஒருபோதுமே உங்களோட குலதெய்வமும் உங்களை மன்னிக்காது, மற்ற தெய்வங்களும் மன்னிக்க போவதில்லைங்க. அதற்கு முதல்ல பரிகாரம் செய்கிறது ரொம்பவும் சிறப்புங்க. உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போய் வாங்க. தொடர்ந்து 11 நாட்களுக்கு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி இதுவரை உன்னை வந்த பார்க்காம தவறு செஞ்சிட்டோம், என்னை மன்னித்து விடு என்று மனதார வேண்டி நினைத்து கொள்ளுங்க. இந்த பரிகாரங்களை எல்லாமே முறையாக செய்து முடித்து விட்டு வந்து பித்ருக்களுக்கான காகத்திற்கு சாதம் வைத்து பாருங்க. உடனே அந்த காகமானது சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
அது மட்டும் இல்லாமல் சனி தோஷம் நீங்க சில பரிகாரங்கள் மற்றும் வழிபாட்டு முறைகள் இருக்குங்க. சனிக்கிழமைகள் தோறுமே சனி பகவானை வழிபடலாங்க. கருப்பு நிற ஆடைகள், எள், எண்ணெய், கருப்பு உளுந்து, கருப்பு குடை போன்றவற்றை ஏழைகளுக்கு நம்ம தானமாகவும் கொடுக்கலாங்க. காங்கைகளுக்கு அதே மாதிரி தினந்தோறுமே சாதம் வைக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாகவே அமையும்னு சொல்லலாங்க. உளுந்து தானியம் தானம் செய்வதும், நல்லாறு சென்று சனி பகவானை வழிபடுவதும், சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வதும், நீலக்கல் மோதிரம் அணிவதும் போன்றவற்றையும் பரிகாரங்களாக நம்ம பயன்படுத்தலாங்க. சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபடலாங்க. சனீஸ்வரரை நேருக்கு நேர் பார்க்காம பக்கவாட்டில் நின்று வணங்குறது ரொம்பவும் சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபடுறது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாம். ஜோதிடத்தின் அடிப்படையில் ஒவ்வொருவருக்குமே வேலை, தொழில் என ஒவ்வொரு செய்யக்கூடிய செயல்கள் அவங்களோட கர்ம வினைகளுக்கு ஏற்ற பலனை தரக்கூடியவர் சனி பகவான். சனி தோஷத்திலிருந்து விடுபட நம்ம சில பரிகாரங்களை செஞ்சாலே நம்மளுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும்னு சொல்லலாங்க. இந்து மத நம்பிக்கையின்படி சனி பகவான் கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவர். நாம் முன் செய்த கர்ம வினைகளை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கும் விதமான பலன்களை தரக்கூடியவர் சனி பகவான். ஜாதகத்தில் சனி தோஷம் இருந்தால் வாழ்க்கையில் பல்வேறு வகையான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. நாம் எல்லாத்தையுமே உணர்ந்து அதிலிருந்து விடுபட சனி பகவானே நம்ம வழிபட வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தாங்க. சனி தோஷம் இருக்கிறவங்க ஒருவர் நல்ல வினைகள் அதிகமாக கொண்டிருப்பின் அவங்களோட ஜாதகத்தில் சனி பகவானோட அமைப்பு மிகவும் சிறப்பானதாக இருக்குங்க. ஆனால் அதே சமயம் மோசமான வினைகளை கொண்டிருப்பின் இந்த ஜாதகத்தில் சனியின் அமைப்பு சாதகமற்றதாகவும் சனி தோஷம் நிறைந்ததாகவும் இருக்குங்க. அப்படிப்பட்ட நபர் தன்னுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ப பலனை பெறுவதில்லை. தான் எந்த ஒரு வேலை அல்லது தொழிலை செய்தாலுமே அதில் தலைகள் பட சந்திக்க நேரிடுன்னு சொல்லலாங்க. அவங்க குடும்ப உறவுகள் மற்றும் நண்பர்களுடன் உறவு சாதகமாக இருக்காது. அடிக்கடி சண்டைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. அவங்களோட சூழ்நிலையில் கூறிய நிலையில் சர்ச்சை இருக்குன்னு சொல்லலாங்க. சனி பகவானோட கோபத்தை சந்திக்கக்கூடிய நபர் வம்பு வழக்கு தொடர்பாக அலைய வேண்டிய ஒரு சூழல் அமையுன்னு சொல்லலாங்க. சனி தோஷத்தால் அந்த நபரோட குடும்பம் அல்லது பணியிடத்தில் அவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் குறைய தொடங்கும். அவங்களோட சூழ்நிலை சாதகம் என்றாக இருந்தால் கூட அப்படிப்பட்ட நபர்கள் ஜோதிடத்தில் அனுபவம் வாய்ந்த நபரிடம் பரிகாரத்தை செய்து கொள்வது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சனி மகா திசை நடப்பவர்களும் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி நடப்பவர்களும் சனி தோஷம் தீர்ப்பதற்கான வழிபாடு செய்வது நல்லதுன்னு சொல்லப்படுது. சனிக்கிழமைகளில் நவகிரகத்தில் உள்ள சனி பகவான் வழிபாடு செய்வது ரொம்பவும் முக்கியங்க. அதே மாதிரி சனிக்கிழமைகளில் காலை நேரத்தில் அரச மரத்திற்கு நீர் பார்ப்பதும் 7 முறை வலம் வந்து வழிபாடு செய்வதும் சிறப்பான ஒரு பலன்களை அவங்களுக்கு கொடுக்கும். செவ்வாய் மற்றும் சனிக்கிழமை தோறுமே அனுமன் சாலிசாவை பாராயணம் செய்வதும் சிறப்பு. சனி பகவானுக்குரிய கருப்பு நிற வஸ்திரம், எள், உளுந்து, வெல்லம், கடுகு, எண்ணெய் போன்றவற்றை தானம் செய்வதாலும் சனிகிரக தோஷங்கள் அனைத்துமே நீங்குன்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் சனி தோஷம் நீங்கள் நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தீங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்கள் ஆல் வியூஸ். Thank you.